இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு கார் வாங்கியிருக்கீங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி தாங்க கையில் கிடச்சிச்சு. இது மினி ரேசிங் காரு, ரொம்ப ரொம்ப குட்டியாகவும் இருக்கும். அந்த வாட்ச் இருக்குல்ல, அதுக்குள்ளேயே காரை வச்சிடலாங்க. இதில் என்னென்ன திங்ஸ்னால் தந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு மேனுவல் வந்து தந்திருக்காங்க, எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஒரு சார்ஜிங் கேபிள் ஒன்று தந்திருக்காங்கங்க. அதுக்கடுத்து ரிமோட்டு தான் இது. வாட்ச் மாதிரி இருக்கா, வாட்ச் மாதிரி கையில் கட்டிட்டு உள்ளக்க காரையே வச்சுக்கலாங்க. அந்த சுவிட்சை அமுக்குறோம் அப்படின்னா அது ஓப்பன் ஆகும். ஃபார்வேர்ட் பேக்வேர்டுக்கு பட்டன் வந்து தந்திருக்காங்க. இதுதான் காரு, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்குங்க. ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து பின்னாடி தந்திருக்காங்க. சார்ஜிங் இது போர்ட்டும் வந்து இருக்குது, அதில் வந்து சார்ஜ் ஏற்றிக்கலாம். இன்பில்ட் பேட்டரி தாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வாட்ச் மாதிரி கையிலையும் கட்டிக்கலாம். இதை வந்து ஜஸ்ட் வந்து அதில் ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சோம் அப்படின்னா கரெக்டாக ஃபிட் ஆகிக்கிறது. அதுக்கடுத்து வந்து க்ளோஸ் வந்து பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த அளவுக்கு குட்டியான காரை இன்றைக்கி தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி உள்ளது வந்து இதோட கொஞ்சம் பெருசு. அதுக்கடுத்து இதில் வந்து பேட்டரி வந்து தந்திருக்க மாட்டாங்க. நம்ம தான் வந்து பேட்டரி வந்து போட்டு இதை வந்து ஸ்க்ரூ வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து இதை வந்து ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணனையுமே இதோட கனெக்ட் ஆகிக்கிறோம். இப்போ பாருங்கள், ஃபார்வேர்ட் பேக்வேர்டு மட்டும் தான் இதில் இருக்கும். லெஃப்ட் ரைட் வந்து இதில் இருக்காதுங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்து சுற்றுதுன்னு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கையில் வந்து ஃபஸ்ட்டு கெட்டி பார்க்கலாம்னு சொல்லி கெட்டி பார்த்தேன். நல்லா இருக்குங்க. ரொம்ப சின்னதாக அப்படியே கைக்கு அடக்கமாக தான் இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எப்படி வந்து போகுதுன்னு பார்க்கலான்னு வச்சு பார்த்தேன். நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. வச்சோன்னுமே சர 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 சரன்னு போகுது. இதுக்கு முன்னாடி உள்ள கார் இருக்குல்ல, அதோட ஃபாஸ்ட்டாக இல்லை, இது வந்து அதோட கொஞ்சம் கம்மி தான். அது இதோட ஃபாஸ்ட்டாக சுற்றிக்கிட்டு ஓடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு. பெல்ட் அடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு இன்னொருக்க வந்து அப்படியே வந்து போகுதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தேங்க. சார்ஜ் வந்து நல்லா தான் நிற்கிதுங்க. பின்னாடி லைட் வந்து அமர்ந்து அமர்ந்து எரியுது பார்த்தீங்களா, அது நைட் டைம் வந்து ஓட்டுறதுக்கும் நல்லா தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. கொஞ்ச நேரம் இதுலேயே விளாண்டுட்டு இது பண்ணேன். பேக்வேர்டு ஃபார்வேர்டுனால லெஃப்ட் ரைட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி ஓகேங்க, இந்த சின்ன இதில் இவ்வளவு தான் தர முடியும் உங்களுக்கு. சரி ஓகேங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.